Hi friends, welcome back to SanaTamil. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் போட போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, வெந்தயம், எக்கு, அடுத்தது வந்து உளுந்து, ஊற வச்ச உளுந்தும் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருக்க அனைத்து பொருளும் நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயமும் உளுந்தும் வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். கடைசியாக தான் நம்ம எக்கு வந்து ஃபுல்லுமே வந்து உடச்சி ஊற்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வந்து நான் முதல் நாள் இரவே ஊற வச்சுட்டேன். வெந்தயம் எப்படி நம்ம ஊற வைப்போமோ அதே மாதிரி தான் உளுந்தும் நான் ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டுத்துமே வந்து தனித்தனியாக தான் நம்ம அரைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் உளுந்தும் அரைச்சிட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு எக்கு வந்து சேர்த்துக்கணும். 1 இல்லைன்னா 2 எக்கு சேர்த்து அதையும் ஒன்றா வந்து ஜஸ்ட் ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும், ஒரு இட்லி மாவு பதத்தில் இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து வேறு ஒரு கிண்ணத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியது தான். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவுமே போல் நல்லா வந்து எண்ணெயை வந்து வச்சுக்கோங்க. வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்கள் ஃபுல்லுமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்கில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்ட ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப முக்கியமானது. அதுவும் வந்து வெந்தயம் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த ஹேர் பேக்கை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப சீக்கிரம் வந்து அவங்களுக்கு வந்து க்ரே ஹேர் வராது. ரொம்ப சீக்கிரம் வந்து முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்காது. அதாவது ரெகுலராக இப்போ முடி கொட்டுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வெந்தயத்தை யூஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் வந்து இது கூட வேறு எது வேணால் நீங்கள் சேர்த்து போடும்போது உங்களுக்கு வந்து க்ரே ஹேர் இருக்காது. முடிக்கு வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்கும். அதாவது ப்ரோட்டீன், அயன் சொல்லிட்டு எல்லாமே கிடைக்கும். ஒவ்வொரு முடியுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் கொட்டுறதும் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ சின்ன வயசுலேருந்தே இது நீங்கள் போட்டு பழகிட்டிங்கன்னா நமக்கு வந்து வயசு ஆகும்போது கூட நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் முடி வந்து நரைக்காது. அதே மாதிரி தான் நம்ம உளுந்தும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உளுந்தும் நம்ம முடிக்கு வந்து நல்ல ஷைனிங் கொடுக்கும். நிறைய சத்துக்கள் வந்து இருக்கிறதுனால தான் வெந்தயத்து கூடயே நம்ம வந்து ஆட் பண்ணி வெந்தயம் வந்து ஊற வைக்கும் போதே நம்ம உளுந்தையும் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். தனியாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரைக்கும் போது வெந்தயமும் உளுந்தும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதே போல் தாங்க எக்கும். எக்கில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு யூஸ் பண்ணவங்களுக்கு தான் அது நல்லாவே தெரியும். ஏன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட முடி கொட்டுறதையும் தடுக்கிறது, இன்ஸ்டண்ட்டாக தடுக்கிறது இந்த ஒரு எக்கு தான்.
அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணவங்களுக்கு அது உண்மையாலுமே புரிஞ்சிருக்கும். யார் யாருனா யூஸ் பண்ணீங்களோ அவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எக்கில் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் தான். அந்த ஸ்மெல்லை மட்டும் நம்ம பொறுத்துக்கிட்டோம்னா நீங்கள் வந்து வீக்லி 2 டைம்ஸ் கூட அப்ளை பண்ணலாம். ஏன்னா முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரும், நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். கண்டிஷனிங் கூட தேவையில்லை, ஸ்ப்ளிட்டன்ஸே இருக்காது. ரொம்ப நீளமாக வளர்கிறதுக்கு இந்த எக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குன்னே சொல்லலாம். நம்ம இப்போ இந்த ஹேர் பேக்குனா அப்ளை பண்ணிட்டோம்ல, அப்ளை பண்ணி 20 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு. இப்போ பாருங்கள், முடி பட்டு போல் பளபளன்னு இருக்கும். முடி ஒரு முடி கூட கொட்டாதுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்களும் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு 100% கேரண்டி இப்போ நம்ம கொடுத்துருக்குற 3 முக்கியமான பொருள் உள்ள இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.